நவம்பர் 13, 2016 அலாஸ்காவில் இருக்க பால்மர் தன்னுடைய காதலி விக்டோரியா கூட வீட்டில் வந்து படிச்சுட்டு இருந்தாரு. படிச்சு முடிச்சுட்டு வந்து ஒரு ஸ்டேஜில் அம்மாட்ட சொல்றாரு, அம்மா நான் விக்டோரியாவை வந்து வீட்டில் வந்து விட்டுட்டு வரேன்னு சொல்லி தன்னுடைய கார் சாவியை எடுத்துக்கிட்டு வந்து விக்டோரியா கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. ஸோ கிளம்பிட்டு வந்து என்னன்னா போறாரு. அங்க போய் விக்டோரியா விட்டுட்டு அங்க வர்ற வழியில அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன், நைட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கிடையில வந்து அவர் வந்து அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ இதுக்கிடையில வந்து போனவர் வந்து நேரம் ஆகுது, வந்து அவனை பத்தி 9 ஆகுது, 10 ஆகுது, எந்த விதமான டீட்டெயில் இல்லை. ஒவ்வொரு விக்டோரியாவுக்கு பேசுறாங்க. அப்புறமேல் வந்து அவனுடைய ஃப்ரெண்டு எல்லாத்துக்கும் வந்து ஸோ வரல அப்படின்றது தான் நியூஸ் வருது. ஸோ ஒரு தேவை நேரம் ஆக ஆக வந்து என்னன்னா இரண்டு பேருக்குமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குமே கலக்கமாகுது. ஸோ இமிடியட்டா வந்து போலீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து என்னன்னா விசாரணையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவருடைய காதலி, ஸோ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் விசாரணை நடக்கிறாங்க. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்ல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ல இருந்து எல்லாத்தையும் வந்து விசாரணை நினைக்கிறாங்க. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்க வந்து ஸோ அந்த விசாரணை ஆரம்பிச்சது 16 மணி நேரத்துக்கு பிறகு அவனுடைய காரை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கார் வந்து முற்றிலும் எரிக்கப்பட்ட நிலையில இருக்கு. ஸோ அது வந்து என்னன்னா இந்த செய்தி வந்து வெளியில வந்தோடனே வந்து ஒரு பெரிய காட்டு தீ மாதிரி நியூஸ் ஆகுது. இது பையன் காணல, அவனுடைய கார் வந்து முற்றிலும் எடுக்கப்பட்டது, உள்ள எந்த விதமான தடையும் இல்லை அப்படின்றப்ப வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த பையனை காப்பாத்தணும்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்றாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படிதான் வந்து நாட்கள் போகுது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த கேஸ் FBI வசத்துக்கு போகுது. FBIயும் ஃபாலோ பண்றாங்க, அலாஸ்கா போலீஸும் ஃபாலோ பண்றாங்க. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இந்த கேஸ்ல வந்து எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் வந்து என்னன்னா கிடைக்கல. மக்கள் வந்து போலீஸை பத்தி தவறாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. நாட்கள் போக போகுது. போலீஸ் வந்து தன்னுடைய கடிவாளத்தை வந்து இறுகப்பட்டுறாங்க. அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ்ட எல்லாத்தையும் பேசுறாங்க. திருப்பி திருப்பி பேரண்ட்ஸ்ட வந்து ஏதாவது நீங்க மறந்துருப்பீங்க, திருப்பி சொல்லுங்க அப்படின்றப்போ அவங்க அப்பா ஒரு விஷயம் சொல்றாரு. சார் அவன் எனக்கு ஃபோன் பண்றப்ப எரிக்கோட வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னாரு. என்னன்னா இது எரிக்க வந்து என்னன்னா திருப்பி கூப்பிட்டு வந்து கேக்குறாங்க. இல்ல சார் அவர் வரல சார் அப்படின்றாரு. எரிக்க வந்து அவனுடைய க்ளோஸ் நண்பன். ஸோ அவனுடைய மற்ற க்ளோஸ் நண்பன் எல்லாருமே வரல, ஒரே மாதிரி விஷயம் தான் பதில சொல்றாங்க. விக்டோரியா விட்டுட்டு போயிட்டாருன்னு அதுக்கடுத்து எனக்கு போனே பண்ணல அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. சோ அவங்களுக்கு வந்து என்னன்னா போலீஸ்க்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம். சோ எரிக்கோட செல்போனை வந்து வாங்கி பாக்குறாங்க. இவன் அந்த டைம்ல என்ன டேட்ல எங்க இருந்தான், அதுக்கு அடுத்த நாள் என்ன இருந்தா, எல்லா டீட்டெயிலுமே கேட்கறாங்க. சோ இதுக்கிடையில வந்து 16 நாள் ஆச்சு. பாடி வந்து என்னன்னா ஒரு இடத்துல அழுகிய நிலையில வந்து கிடைக்கிது. தலையில குண்டு பாய்ந்து சித்திரவதை செய்யப்பட்டு வந்து கிடக்குது. அதை பார்த்தோன்னு வந்து பத்திரிகைகள்ல வந்து இந்த கேஸ் வந்து ஒரு தீப்பொறி மாதிரி பரவுது.
மக்களுக்கு எல்லாமே அதிர்ச்சி. ஸோ இவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ திருப்பி போலீஸ் வந்து தன்னுடைய பிடியை வந்து இறுக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்னன்னா அவன் வந்து என்னன்னா அவங்க அப்பா சொன்ன அந்த எரிக்குன்ற இவனை வந்து கூப்பிடுறாங்க. அவனுடைய செல்போன் ட்ரேஸ் நம்பர் எல்லாத்தையும் ஃபுல்லா இது பண்றாங்க. அவன் வந்து என்னன்னா சொன்ன கதையே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரே மாதிரியே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எங்க இருந்தாங்க அப்படின்றத அந்த செல்போன் சிக்னல்ல வச்சு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எல்லாமே ஒரே இடத்துலதான் இருந்திருக்காங்கன்னு சொல்லி மொத்தம் ஒரு 5 பேர் வந்து ஒரே இடத்துலதான் இருந்திருக்காங்க. எரிக்கோட வீட்டுக்கு பேக் சைட்ல. அப்புறமேல் தான் ஒரு ஸ்டேஜ்ல வந்து எரிக் வந்து நான் தான் கொலை செஞ்சேன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறான். அவன் உண்மையை ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி அவன் ஒரு கதையை வந்து ஒரு சிக்கலான கதையை சொல்றான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த சிக்கலான கதையை சொன்னாலும் போலீஸ் வச்சிருந்த ரெக்கார்ட்ல வந்து மாட்டிக்கிட்டா அப்புறமேல அவன் தன்னுடைய உண்மையை சொல்றான். அதாவது என்னன்னா அவனுடைய வீட்டுக்கு வந்து பேக் சைடுல இருக்க ஒரு கார் போன்ற இடத்துல வந்து என்னன்னா நல்லா ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, ஸோ கஞ்சா, சிகரெட்டு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு பார்ட்டி, வீக்லி பார்ட்டி பண்ணுவாங்க. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எரிக்கு மற்ற கூட்டாளிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் செலவழிச்சிருக்காங்க. எரிக்கு நிறைய செலவு. ஆனா டேவிட் வந்து ஓசியில வந்து மங்களம் பாடிக்கிட்டு இருந்தாரு. ஸோ அப்போ வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து எல்லா ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வந்து அவங்களுக்குள்ள கோவம் வந்து எரிக் வந்து கேட்டிருக்காங்க, நீ வந்து என்னன்னா காசே கொடுக்க மாட்டேற, ஆனா நல்லா ஊதி தர, நல்லா ட்ரிங்க்ஸ் எல்லாம் அடிக்கிற அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒரு குட்டி மயக்கத்துல இருக்கிறப்ப வந்து என்னன்னா ஒரு அடிதடி ஆயிருக்கு. ஸோ இவனும் வந்து டேவிட் கொஞ்சம் ஏதோ பேசுறப்ப ஒரு அடிதடி ஆகி வந்து நல்லா வந்து டேவிட்டுக்கு வந்து நல்லா அடி விழுந்திருக்கு, வெளுத்திருக்கு. இவன் ஏதோ வாய் வார்த்தை விட்டுருக்கான். ஸோ அது என்னன்னா அது வந்து என்னன்னா இவனை வந்து சித்திரவதை செய்யக்கூடிய அளவுக்கு மற்ற நண்பர்கள் வந்து இவனை சித்திரவதை செய்யக்கூடிய அளவுக்கு வந்து என்னன்னா உள்ள ஏதோ ஒரு உள்ள இருந்த ஒரு மனித சாத்தானை வந்து எழுப்பி விட்டுட்டான், ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்கான். ஸோ வந்து அந்த அளவுக்கு வந்து பெரிய பிரச்சனையாகி இவனை வந்து சித்திரவதை செய்ய ஆரம்பிச்சிட்டான். சித்திரவதை செய்ய ஆரம்பிச்சுட்டு இவனை வந்து என்னன்னா வலுக்கட்டாயமா ஒரு இடத்துக்கு வந்து காட்டுக்குள்ள ஒரு சைடுல வந்து கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அங்க வந்து என்னன்னா எரிக் வந்து தன்னுடைய துப்பாக்கி எடுத்து சித்திரவதை செய்த பின்பு வந்து தலையில வந்து சுட்டிருக்காரு. ஸோ என்னன்னா தலையில வந்து சுட்டிருக்கான். அங்கேயே வந்து உடலை போட்டுட்டு இவங்க வந்து ஒரு டாக்ஸில இருந்து வந்திருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல கொஞ்சம் தூரம் நடந்து வந்து டாக்ஸி ஏறி அவங்களுடைய வீட்டுக்கு வந்து அந்த இடத்த வந்து ஃபுல்லாவே அப்புறப்படுத்திருக்காங்க. இதுக்கிடையில அவங்களுடைய காரை எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல வந்து எரிச்சிருக்காங்க. எந்த விதமான தடையும் கிடைக்கக்கூடாதுன்னு நல்லா கிளீன் பண்ணி பிளான் பண்ணி வந்து எரிச்சிருக்காங்க. அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து போலீஸ்ட வந்து எரிக் சொல்றான். ஸோ யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லி அவனுடைய மற்ற கூட்டாளிகளையும் அலையப்போ மற்ற கூட்டாளிகளும் வந்து ஒரு ஆள் உண்மையை சொன்னோன்னா மற்றவங்க எல்லாமே தங்களுடைய உண்மையை சொல்றாங்க. எரிக்கு வந்து 99 வருஷம் வந்து சிறை தண்டனை வந்து கிடைக்குது. மற்ற கூட்டாளிகளுக்கு 45 வருஷம் வந்து சிறை தண்டனை கிடைக்குது. இந்த இதுல என்ன ஒரு பிரச்சனைன்னா, ஃப்ரெண்ட்ஸ்ன்னா அந்த ஒரு எல்லாமே ஒரு லிமிட்டா இருக்கணும். ஒரு பார்ட்டின்றது வந்து விஷயங்கள் வந்து என்னன்னா சில பேர்த்துக்கு வந்து ட்ரிங்க்ஸ் உள்ள போனோன்னு வந்து என்ன செய்யறோன்ற விஷயம் தெரியாது. இந்த உலகத்துல வந்து என்னன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப வந்து என்னன்னா பல பேர் இந்த ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி சமயத்துல வந்து நட்பை இழக்கிறாங்க, சில பேர் வந்து உயிரை இழக்கிறாங்க, சில பேர் தேவையில்லாத வந்து வாய்ச்சொல் கொடுத்து வந்து மாட்டிக்கிறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. மதி மயக்கத்துல வந்து தவறாக ஒரு விஷயத்த செய்யறாங்க. இதனால வந்து அந்த டேவிட் என்ற மனிதனுடைய வாழ்க்கை வந்து முடிஞ்சு போயிடுச்சு. அவனுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, அவனுடைய நண்பர்கள் வந்து என்னன்னா அந்த குற்றத்தை செஞ்சு டோட்டல் அவங்களுடைய வாழ்க்கையும் தங்களுடைய அதாவது ஜெயிலுக்கு பின்னாடி வந்து காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம வந்து என்னன்னா இவர்களுடைய பெற்றோர்களை வந்து வாழ்நாள் ஃபுல்லா வந்து ஒரு சங்கடத்துக்குள்ள தள்ளிட்டாங்க. ஸோ நீங்க ஒரு செயல் செய்யறப்ப அதை பார்த்து செஞ்சீங்கன்னா யோசிச்சு செய்யுங்க.